எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கழுத்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம், சரிங்களா? அதாவது ஸ்டிச் பண்ணி முடிச்சிருப்போம் இல்லையா, அதோட கழுத்து நம்ம எப்படி அடிக்கிறது, நீட்டாக வந்து ஃபினிஷ் அடிக்கிறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். நம்ம தைச்ச ப்ளவுஸ் இருக்கும் இல்லையா, அதிலே பீஸ் பீஸ் இருக்கும்ல, அதில் வந்து ஒவ்வொரு இன்ச்சு கிராஸ் பீஸ் தான் நம்ம கட் பண்ணிக்கிறோம், சரிங்களா? அதுதான் வந்து வளைச்சி நம்ம அடிக்கும் பொழுது அந்த நெக்குக்கிட்டலாம் நான் வந்து நீட்டாக இருக்கும். அதனால் வந்து கிராஸ் பீஸ் ஒன்று ஒன்று இன்ச்சு எடுத்துகிட்டு நீட்டாக கட் பண்ணிவிட்டு அதோட எண்டெல்லாம் நல்லா ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து சிங்கிள் பீஸாகவே, அதாவது அதை மடிக்க வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே வச்சு ஒவ்வொரு அப்படியே ஒரு ஓட்டு மட்டும் அதில் நம்ம ஓட்டிக்கிறணும். என் வீடியோ பாருங்கள், அதே மாதிரி நீங்கள் தைச்சிங்கன்னா பிசுறு எதுவுமே இருக்காது, நீட்டாகவே நம்ம தைக்க முடியும். இந்த மெத்தடில் நீங்கள் தைச்சிங்கன்னா நீட்டாக இருக்கும் ப்ளவுஸு. ஒரு மூணு நிமிஷத்துலேயே நான் காமிச்சிருக்கேன், நீங்கள் இதை ஃபுல்லாகவே பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த இன்னொரு பீஸை அப்படியே உள்ளே விட்டுட்டு நம்ம பைப்பிங்க்கு அடிப்போம்ல, அது மாதிரி வந்து ஃபுல்லாக அந்த பால் மாதிரி நம்ம போட்டு அடிக்காமல் இந்த பார்டருக்கெலாம் நம்ம அடிப்போம்ல, அதே மாதிரி லைட்டாக மட்டும் மடித்து விட்டுட்டு அந்த நம்ம மடித்து விடுறோம் பாருங்கள், அந்த அந்த இதுவும் வந்து கீழே அடிப்படணும். அந்த மாதிரி அடிச்சிங்கன்னா இப்போ நம்ம அடிக்கும்போது அந்த பிசுறு உள்ளே போயிருக்குங்க இல்லையா, அதே வந்து நம்ம இன்னொரு மடிப்பு மடிப்போம் பாருங்கள். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், நாலே தையல் தான். ஃபஸ்ட்டு வந்து ஒன்று சிங்கிளாக தைக்கிறோம், அப்புறம் இந்த மாதிரி மடித்து தைக்கிறோம். அந்த வளைவுகள்கிட்ட மட்டும் நம்ம கொஞ்சம் இழுத்து வச்சு அடித்தோன்னா அந்த, ஏன்னா கிராஸ் பீஸ் தானே நம்ம கட் பண்ணுறோம், அதனால் வந்து நீட்டாக வந்துடும். இப்போ அந்த அடித்து முடித்த உடனே அந்த இடத்துல லைட்டாக இருக்கும்ல, அதை கட் பண்ணி விட்டோம்னா தான், இல்லாட்டி அப்படியே வச்சு மடக்கணுன்னா அந்த இதுவும் தெரியும். அதனால் நான் எப்போதும் அதை நான் கட் பண்ணி விட்டுட்டு தான் அடிப்பேன். இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது கஸ்டமர் போட்டுட்டு வரும்போது அழகாக இருக்கும், ஒரு நீட்டாக அந்த மாதிரி இருக்கும். இப்போ அது மேலே இன்னொரு தையல், அந்த அது இந்த ஃபஸ்ட்டு மடக்கி அடித்தோம்ல, அதை மறுபடி இன்னொரு தையல் மட்டும் போட்டுடணும். சில பேர் வந்து இதை முடிச்சுட்டு அந்த அதை வந்து எம்மிங் மாதிரி பண்ணுவாங்க. அந்த பைப்பிங் மாதிரி நம்ம அடித்தோம் இல்லையா, அதை வந்து ஒரு மடக்கு மடக்கி விட்டுட்டு அவங்க வந்து எம்மிங் மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது அது அது எனக்கு நல்லா தெரியாது. அதனால் இந்த மாதிரி நம்ம தைச்சோன்னா இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணி பார்த்தீங்கன்னா அகெயின் நீங்கள் எல்லாமே வந்து இதே மாதிரி தான் தைப்பீங்க, நீட்டாக இருக்கும். மறுபடியும் ஒரு தையல் போட்டுட்டு அழகாக ஃபினிஷ் பண்ணிட வேண்டியது. அந்த கழுத்துக்கிட்ட அடிக்கும்போது மட்டும் அப்படியே நல்லா வளைச்சி கொடுத்து அடிச்சிங்கன்னா அழகாக இருக்கும். பாருங்கள், நான் கடைசியாக காட்டியிருப்பேன் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்ட்டு. பார்த்தீங்களா, நீட்டாக இருக்கும், எந்த பிசுறு எதுவுமே தெரியாது. ப்ளவுஸ் பார்க்குறதுக்கும் ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.